சிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு சின்மேக்ஸ் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேர்களே நம்ம சோப்பு சம்பந்தமாக பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துருந்தாலும் இன்றைக்கி மிக முக்கியமான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கில் நம்ம பயோஎன்சைம் செய்ய போகிறோங்க அது எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க நேர்களே இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த கண்டெய்னரோட கெப்பாசிட்டி வந்து நூற்றி லிட்டர் அந்த நூற்றி லிட்டரை வந்து நம்ம பதினஞ்சு ஆளை வகுக்கணும் பதினஞ்சாவில் வகுத்தோம் அப்படின்னா ஒரு பங்கு எட்டு கிலோ வருங்க அந்த எட்டு கிலோ நாட்டு சக்கரைங்க அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பொருள் சேர்க்கிறோமோ இன்னைக்கு நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கிறோம் அதனால மூணு பங்கு உருளைக்கிழங்கு சேர்க்கணும் அப்போ மூணு இன்ட்டு எட்டு மூவெட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு கிலோ உருளைக்கிழங்க நம்ம சுத்தமாக கழுவி சின்ன சின்ன துண்டா வெட்டி வச்சிருக்கிறோங்க இந்த நூற்றி இருபது லிட்டர் கெப்பாசிட்டி இல்லை பத்து பங்கு தண்ணிங்க பத்து பங்கு தண்ணிங்கிறப்ப எண்பது லிட்டர் வந்து தண்ணி எடுத்துருக்கணுங்க எண்பது லிட்டர் தண்ணி பாருங்க நம்ம ஆர்டினரியா குடிக்கிற தண்ணிங்க வேற ஒன்றும் கிடையாது இதுல வந்து இப்ப எட்டு கிலோ நாட்டு சக்கரை போட போறங்க வாங்கம்மா போடுங்க நாட்டு சக்கரை வந்து எட்டு கிலோ போடுறாங்க ஒரு பங்கு நாட்டு சக்கரை போட்டதுக்கு பிறகுங்க நல்லா கலக்கி விடுணுங்க அதுதான் மிக முக்கியங்க நாட்டு சக்கரை போட்டு கலந்ததுக்கு பிறகுங்க உருளைக்கிழங்கு இருபத்தி நாலு கிலோ நம்ம சேர்க்கணுங்க அது நம்ம ஏற்கனவே சுத்தமாக கழுவி வச்சிருக்கிறோம் கழுவி வச்சதுக்கு பிறகுதான் சிறு சிறு துண்டா வெட்டி வச்சிருக்கிறோம் இப்போ இதில் கலந்து போட்டுற போகிறோம் நம்ம கொடுங்கம்மா இப்போ நம்ம இருபத்தி நாலு கிலோ உருளைக்கிழங்கு போட்டாச்சிங்க அதுக்கு பிறகு பாருங்கள் வெற்றிடம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா அதுதாங்க இந்த வெற்றிடம் இதுதான் அந்த வெற்றிடம் இந்த வெற்றிடம் வந்து இருந்ததுன்னா தான் உள்ளே நமக்கு பர்மடேஷன் ஆகுங்க அந்த பர்மடேஷன் ஆகுறது என்னங்கிறத நமக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாங்க நான் இந்த இந்தமாரி கவர் ஒன்று போடணுங்க கவர் போட்டுட்டு இந்த மாதிரியான நல்ல ஒரு மூடி இருக்கணுங்க அடுத்து மூடி போடணுங்க இங்க பாருங்க மூடி போட்டு நல்ல டைட் ஆயிடும் டைனாலும் பத்தாதுங்க பாருங்க இந்த மாதிரியான லாக் ஒண்ணு போடணுங்க இந்த மாதிரி லாக் போட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி நல்லா டைட் டைட் இதுதான் ரொம்ப முக்கியம் இந்த இந்த பண்ணிட்டோம் வந்து உருட்டி விட்டா கூட இதுல இருந்து ஒரு டிராப் கூட வாட்ரு வெளியில வராதுங்க இது போல செய்யணும் இப்ப பாருங்க ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்றோம் அப்படின்னா உருளைக்கிழங்குல வந்து சித்த மருத்துவத்துல அவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்குதுங்க நிறைய நேர்கள் கேட்குறாங்க அதனால தான் இன்னைக்கு உருளைக்கிழங்குல நம்ம பயோ என்சைம் பண்ணியிருக்கிறோங்க இதனுடைய பலன் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு தனி வீடியோவே கொடுப்போங்க சரி நேர்களே இது மேலே நிறைய வீடியோக்கள் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம் அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்க மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்